Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நேர்ச்சைகள் பற்றி திருமறை குர்ஆனிலே மோமின்கள் எவ்வாறு நேர்ச்சை செய்தார்களோ அதை நிறைவேற்றினார்கள். ஐயாமுல் ஜாஹிலியா என்ற அறியாமை கால மக்கள் அல்லாஹ்வின் பெயராலே எவ்வாறெல்லாம் புனைந்து அவர்கள் தங்களுடைய நேர்ச்சைகளை எவ்வாறு வீணாக்கினார்கள், மாறு செய்தார்கள் என்பதையும் கூறுகின்றனர். وقالوا هذه أنعام وحرث حجر لا يطمعها إلا من نشاء بزعمهم وأنعام حرمت ظهورها وأنعام لا يذكرون اسم الله عليها افتراء عليه سيجزيهم بما كانوا يفترون. இந்த கால்நடைகளும் வேளாண்மையும் நேர்ச்சைக்காக விடப்பட்டவையாகும். நாங்கள் யாரை விரும்பி அனுமதிக்கின்றோமோ அவர்கள் மட்டுமே இவற்றை உண்ணலாம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனினும் இது அவர்களாகவே உருவாக்கி கொண்ட கட்டுப்பாடாகும். வேறு சில கால்நடைகள் உண்டு, அவற்றின் மீது சவாரி செய்வதும் சுமையேற்றிச் செல்வதும் தடுக்கப்பட்டுள்ளன. மேலும் சில கால்நடைகள் உண்டு, அவற்றை அறுக்கும்போது அல்லாஹ்வின் பெயரை அவர்கள் உச்சரிப்பதில்லை. உச்சரிக்கக்கூடாது என்று சொல்லி அல்லாஹுடைய பெயர் உச்சரிக்கப்படாமல் இருப்பார்கள். இவை அனைத்தையும் அல்லாஹ்வின் பெயரில் புனைந்து கூறியுள்ளார்கள். அவர்கள் புனைந்து கூறிக்கொண்டிருந்தமைக்காக அது விரைவில் அல்லாஹ் அவர்களுக்கு தண்டனை வழங்குவான். 6வது அத்தியாயத்தின் 138வது வசனம். ஷைத்தான் அழகாக்கி காட்டியது. அல்லாஹுடைய பெயராலே அறுக்க வேண்டிய பிராணிகள் அல்லாஹுடைய பெயர் உச்சரிக்கப்படக்கூடாது, கூறப்படக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இபாதத்தாகவே அல்லாஹுக்கு எதிரான காரியங்களை ஷைத்தான் அழகாக்கி காட்டினான். இன்னும் நம்பிக்கையாளர்கள் தங்களுடைய உயிர்களையும் அல்லாஹுக்காக தருவோம் என்று நேர்ச்சை செய்தவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை அல்லாஹ் 33வது அத்தியாயத்தின் 23வது வசனத்திலே கூறுகின்றான். மினல் முஃமினீன ரிஜாலும் ஸதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி ஃபமின்ஹும் மன் கதா நஹ்பஹு வமின்ஹும் மன் யன்தலிரு வமா பத்தலு தப்தீலா. நம்பிக்கையாளர்கள் எத்தகையவர்களும் இருக்கின்றனர். அல்லாஹ்விடம் தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை அவர்கள் மெய்ப்படுத்தி காட்டிவிட்டிருக்கிறார்கள். அவர்கள் சிலர் தமது நேர்ச்சையை நிறைவேற்றிவிட்டார்கள். இன்னும் சிலர் அதற்கான நேரத்தை எதிர்பார்த்த வண்ணம் இருக்கின்றார்கள். அவர்கள் தம்முடைய நடத்தையில் எவ்வித மாற்றத்தையும் செய்யவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு மூமின்களை சிலாகித்து சிறப்புப்படுத்தி கூறுகின்றார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நேர்ச்சை செய்வதாக இருந்தாலும், அல்லாஹுக்காகவே நேர்ச்சை செய்வதாக இருந்தாலும், சிலை வழிபாடுள்ள இடங்களிலோ அல்லது திருவிழாக்கள் நடக்கக்கூடிய அந்த இடங்களிலோ நேர்ச்சைகளை நிறைவேற்றக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் சில ஒட்டகங்களை புவானா என்னும் இடத்தில் அறுப்பதாக ஒருவர் நேர்ச்சை செய்து கொண்டார். பின்னர் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அதை பற்றி கேட்டார். அதற்கு அங்கு ஏதேனும் சிலை வணங்கப்பட்டு வந்ததா, வணங்கப்படுகிறதா இல்லை, ஏற்கனவே சிலை வணங்கப்பட்டு வந்ததா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அவர் இல்லை என்றார். அறியாமை கால விழாக்களில் ஏதேனும் ஒரு திருவிழா அங்கு நடத்தப்பட்டு வந்ததா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அவர் இல்லை என்றார். அப்படியானால் நீ உன்னுடைய நேர்ச்சையை பூர்த்தியாக்கிக் கொள். அல்லாஹிற்கு மாறு செய்வதற்காக உள்ள நேர்ச்சையை தான் பூர்த்தி செய்யக்கூடாது. மேலும் உறவை முறிக்கும் நேர்ச்சையை பூர்த்தி செய்யக்கூடாது. மேலும் ஆதமுடைய மகனால் இயலாதவற்றில் நேர்ச்சை இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என சாபித் இப்னு லஹாக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இச்செய்தி அபுதாவூத், தப்ரானி ஆகிய ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 5வது அத்தியாயம் 103வது இறை வசனத்தில் உள்ள பஹீரா என்பது அறியாமை கால சிலைகளுக்காக அவற்றின் பெயரால் பால் கறக்கக்கூடாது என தடை விதிக்கப்பட்டு வந்த ஒட்டகமாகும். மக்களில் யாரும் அதன் பாலை கறக்க மாட்டார்கள். சாயிபா என்பது அறியாமை காலத்தில் நோய் நிவாரணம் போன்ற தேவைகள் நிறைவேற வேண்டும் என்ற வேண்டுதலில் சிலைகளுக்காக நேர்ந்து சுதந்திரமாக தெரிய விடப்பட்டு வந்த ஒட்டகமாகும். அதன் மீது எந்த சுமையும் ஏற்றப்படக்கூடாது. இவ்வாறு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக பின்வருமாறு சொன்னார். ஆமிர் பின் ஆமிர் அல் குசாய் தமது குடலை இழுத்தபடி நரகத்தில் சென்று கொண்டிருப்பதை நான் கண்டேன். முதன் முதலாக சாய்பா ஒட்டகத்தை சிலைகளுக்காக நேர்ச்சை செய்து திரிய விட்டவர் அவர்தான். இந்த ஹதீஸு சஹீஹ் முஸ்லிமில 5486வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நேர்ச்சைகளை செய்துவிட்டு அதை நிறைவேற்ற முடியாமல் போனால் அதற்குரிய பொருளாதாரமோ அதற்குரிய உடல் சக்தியோ நமக்கு இல்லாமல், குறிப்பாக ஒரு நோன்பு வைக்கிறோம் என்றோ அல்லது தொழுகைகளை நிறைவேற்றுகிறோம் என்றோ அல்லது இவ்வளவு பணம் செலவழித்து இந்த நேர்ச்சியை செய்கிறோம் என்றோ நாம் நேர்ந்து அதை நிறைவேற்ற முடியாத நிலை ஏற்பட்டால் சத்திய முறிவுக்கான பரிகாரம் என்னவோ அதுதான் நேர்ச்சை முறிவுக்கான பரிகாரமும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சத்திய முறிவுக்கான பரிகாரமே நேர்ச்சை முறிவுக்கான பரிகாரமாகும். இதை உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
இந்த செய்தியும் சஹீஹ் முஸ்லிமில் 3379வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சத்திய முறிவு அதற்கான பரிகாரம் 5வது அத்தியாயத்தின் 89வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 5வது அத்தியாயம் 89வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் சத்தியங்கள் என்ற தலைப்பில் வரும்போது அதையும் நாம் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் தொடரும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.